வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். உறைய வைக்கும் பின்னி பிணைந்த எலும்புக்கூடுகள் செம்மணியில் புத்தக பையுடன் மீட்கப்பட்ட பொம்மை. I M F இன் நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் நான்காவது மேலாய்விற்கு அனுமதி. எல்லை மீறல் தொடர்ந்தால் இந்திய மீனவர்களின் கைது தொடரும் என எச்சரிக்கும் அமைச்சர் சந்திரசேகரன். மட்டக்களப்பில் பரிதாபம், பாம்பு தீண்டி இரு பிள்ளைகளின் தந்தை பலி. இஸ்ரேல் செய்த பெரும் சதி அம்பலம், காசா மக்களை கொல்ல உணவில் கலக்கப்பட்ட விஷ மாத்திரை.
உள்நாட்டு செய்திகள்.
Chemmani மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் ஆறாம் நாள் பணிகள் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை புத்தக பையையொத்த நீல நிற பையுடன் காணப்பட்ட சிறு பிள்ளையின் எலும்புக்கூட்டு தொகுதி என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதி முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதனுள் காணப்பட்ட நீல நிற பையையும் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது. பை மீட்கப்பட்ட புதைக்குழியில் இருந்து சிறு பிள்ளைகள் விளையாடும் பொம்மையொன்றும் சிறு பிள்ளையின் காலணியொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அதேவேளை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட மேலதிக பணிகளின் போது மேலும் மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவை ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து காணப்படுவதால் அவை எத்தனை என சரியான எண்ணிக்கை கூற முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரையில் முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினமும் மேலும் சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை பழைய Chemmani புதைக்குழி வழக்கையும் புதிய Chemmani புதைக்குழி வழக்கையும் தொடர்பு படுத்த வேண்டிய நிலைமை இருப்பதனால் முறையான நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த இரு வழக்குகளையும் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட தரப்பு செய்வதற்கான ஆலோசனை நடப்பதாக சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்தார்.
Chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு ஐந்தரை நாள் நிகழ்வு இன்றோட முடிவடையுது. இன்றைய நாள் அடிப்படையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தக பையோடு இருந்த மனித உடலம் வந்து முழுமையாக இன்றைய நாள் முழுவதையுமே அதுக்காக வேண்டி அதை நிலத்திலிருந்து வெளியில் எடுக்கிறதுக்காக வேண்டி செலவழிக்கப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. அந்த அகழ்ந்தெடுப்பு எடுக்கல அதில் அந்த சிறு குழந்தையினுடைய உடலத்தோட இருந்த ஒரு சப்பாத்து, பாட்டா தயாரிப்புனால செய்யப்பட்ட சப்பாத்து, அதே நேரத்தில் ஒரு சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மையொன்றும் அந்த உடலத்தோடு இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இதை விட இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகழ்வு பணியில் கிட்டத்தட்ட ஐந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததான மேலதிக உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லிட்டு சொல்ல இயலாது. என்னன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில் வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதால, அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே Chemmani பழைய புதைகுழி தோண்டுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பிரதான நீத சட்ட வைத்திய அதிகாரி கிளிஃபர்ட் பிரேரா அவர்கள் நிகழ்வு அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்து இப் தற்பொழுது அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளோடு கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வந்து வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததோடு, கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் வேறொரு வழ வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதால முறையான நீதிமன்ற அனுமதியோட குறித்த நீதி அந்த பழைய வழக்கை வந்து இந்த வழக்கோட சேர்த்து அழைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் வந்து செய்கிறதுக்கான ஒரு கலந்து ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது.
இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் நான்காவது மதிப்பாய்வை சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு அங்கீகரித்துள்ளது. இந்த அங்கீகாரம் நேற்று வாஷிங்டனில் கூடிய நிதியத்தின் நிர்வாக குழுவால் வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று சர்வதேச நாணய நிதிய பணியாளர்களும் இலங்கை அதிகாரிகளும் இலங்கையின் திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வில் பணியாளர் அளவிலான உடன்பாட்டை எட்டியிருந்தனர். இந்த நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இதுவரை வழங்கப்பட்ட மொத்த நிதியுதவி யுஎஸ் டாலர்கள் ஒன்று தசம் ஏழு நான்கு பில்லியனாக உள்ளது. இந்த நிலையில் நான்காவது மதிப்பாய்வு நிதியத்தின் நிர்வாக குழுவால் அங்கீகரிக்கப்பட்டதும் இலங்கைக்கு சுமார் முன்னூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர் நிதியுதவி கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கான நிபந்தனையாகவே இலங்கையில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற விடயம் சர்வதேச நாணய நிதியத்தினால் விதிக்கப்பட்டிருந்தமையும் அதனை அரசாங்கம் கடந்த வாரங்களில் நிறைவேற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தை நாசமாக்கிவிட்டு எல்லை தாண்டி கடல் வளங்களை அழிக்கும் அட்டூழியங்கள் தொடர்ந்தால் கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவதோடு அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டு மீனவர்கள் இங்கு வருவதை நிறுத்த வேண்டும். நீங்கள் தொடர்ந்து வருவீர்களாக இருந்தால் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவீர்கள், தொடர்ந்தும் உங்களுடைய படகுகள் கைது செய்யப்படும். அது மாத்திரமல்ல, சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படும்.
கடற்தொழில் அமைச்சில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
அப்ப அந்த வகையில் இன்றைக்கு சுமார் எட்டு பேருக்கு அதிகமானவர் இன்றைக்கும் சிறையில் இருக்கின்றார்கள். இன்னும் சிலர் சிறையில் இருக்கின்றார்கள். படகுகள் எடுத்துக்கொண்டால் இந்திய படகுகள், கைது செய்யப்பட்ட படகுகள் நூற்றி இருபத்தி நான்கு படகுகளுக்கு மேலான படகுகள் எங்களுடைய மயிலட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் கூடுதலான படகுகள் இன்றைக்கு அரசு உடைமையாக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த அரசு உடைமையாக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் மீண்டும் இவர்களால் இவ்வாறான பிரச்சனைகள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் அதை தடுப்பதற்கான நாங்கள் எங்களுடைய நேவி மூலமாக நாங்கள் இதற்கு கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம்.
இதேவேளை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து படகு ஒன்றில் மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட ஏழு ராமேஸ்வர மீனவர்களையும் எதிர்வரும் பதினொன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று மாலை உத்தரவிட்டுள்ளார். ராமேஸ்வரம் துறைமுகத்தில் இருந்து நேற்று முன்தினம் மீன்பிடிக்க வந்த ஏழு மீனவர்கள் நேற்று அதிகாலை எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் இலங்கை கடல் பகுதியில் வைத்து கடற்படையினர் கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்றுள்ளனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை இன்று மதியம் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் நேற்று மாலை குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த ஏழு மீனவர்களையும் எதிர்வரும் பதினொன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆரையம்பதி திருநெற்றுக்கேணி கிராமத்தில் பாம்பு தீண்டி இரு பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று பிற்பகல் குறித்த நபர் தனது வீட்டுக்கு அருகாமையில் உள்ள குளக்கட்டு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது பாம்பு தீண்டியுள்ளதாக அயலவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த திருநீற்றுக்கேணியில் நீண்ட காலமாக பாம்புகள் இருப்பதாக தெரிவிக்கும் கிராமவாசிகள் முதலைகளின் தொல்லைகளும் அதிகரித்து காணப்படுவதாக தெரிவித்துள்ளனர். இரண்டு பெண் பிள்ளைகளின் தந்தையான யோகராசா தில்லைவாசகம் என்பவரே இவ்வாறு பலியானதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். மரணமானவரின் சடலம் ஆரையம்பதி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
காசா மீது தொடர்ந்து போர் நடத்தி வரும் இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை கொல்ல உணவில் ஆபத்தான மருந்துகளை கலந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் போர் நடந்து வருவதால் அம்மக்கள் அன்றாட உணவுக்கே அல்லல் படும் நிலையில் ஐநா உள்ளிட்ட உலகளாவிய அமைப்புகள் உணவு, குடிநீர், மருத்துவ உதவிகளை காசாவுக்கு வழங்கி வந்தன. அண்மையில் அதையும் இஸ்ரேல் தடுத்து நிறுத்திய நிலையில் மக்கள் உணவின்றி பட்டினியால் மரணிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் அமெரிக்கா அனுப்பிய நிவாரண உதவிகளை காசாவிற்குள் இஸ்ரேல் அனுமதித்தது. அவ்வாறாக வழங்கப்பட்ட சத்துமாவு உள்ளிட்ட பொருட்களில் சில மாத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அதை ஆய்வு செய்ததில் அவை உடலில் பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தான மருந்துகள் என கூறப்பட்டது. நேரடியாக மக்களை கொன்றதோடு மட்டுமல்லாமல் அவர்களை நோய்களுக்கு உள்ளாக்கவும் இஸ்ரேல் நினைப்பதாக பலரும் குற்றம் சாட்டினர். மேலும் காசாவின் அல் பக்கா கடற்கரையோர உணவக பகுதியில் பாலஸ்தீன மக்கள் சிலர் உணவு தேடி சென்றபோது இஸ்ரேல் ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுபோல அதே பகுதியில் நடத்தப்பட்ட குண்டுவீச்சு தாக்குதலில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உணவு தேடி வந்து பரிதாபமாக பலியானதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் இந்த போக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் பலவும் தகவல் பகிர்ந்துள்ளன.
வெளிநாட்டு செய்திகள்.
யுக்ரைனின் லுஹான்ஸ்க் பிராந்தியத்தை ரஷ்யா முழுமையாக கைப்பற்றியதாக அறிவித்துள்ளது. யுக்ரைனின் லுஹான்ஸ்க் பிராந்தியத்தில் ரஷ்யாவால் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ரஷ்யா சட்டவிரோதமாக இணைத்து கொண்ட இப்பகுதியை மாஸ்கோவின் படைகள் முழுமையாக ஆக்கிரமித்து விட்டதாக அறிவித்துள்ளார். கிரெம்லினால் நியமிக்கப்பட்ட பிராந்திய தலைவர் லியோனிட் பசிக்னிக் ரஷ்ய அரச ஊடகத்திடம் லுஹான்ஸ்க் இப்போது முழுமையாக விடுவிக்கப்பட்டு விட்டது என்று தெரிவித்துள்ளார். இந்த கூற்று உறுதிப்படுத்தப்பட்டால் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலான மோதலுக்கு பிறகு லுஹான்ஸ்க் ரஷ்ய ஆக்கிரமிப்பின் கீழ் முழுமையாக வரும் முதல் யுக்ரைனிய பிராந்தியமாக மாறும். இந்நிலையில் யுக்ரைன் பசீக்னிக்கின் இந்த கூற்றை உடனடியாக உறுதிப்படுத்தவில்லை. லுஹான்ஸ்க் மற்றும் பிற யுக்ரேனிய பகுதிகள் மீதான ரஷ்யாவின் உரிமை கோரல்கள் சட்டவிரோதமானவை மற்றும் ஆதாரமற்றவை என்று யுக்ரைன் தொடர்ந்து கூறி வருகிறது. மேலும் இந்த பிராந்தியங்கள் மீதான ரஷ்ய இறையாண்மையை ஒருபோதும் அங்கீகரிக்கப் போவதில்லை என்றும் சூளுரைத்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.